இங்க வாடா.
குழுமுறை கிடக்கும்.
இந்த போட்டுகள் வந்து போய்க்கொண்டிருக்குது. இந்த போட்டுகள் வந்து போய்க்கொண்டிருக்குது. முன்னுக்கும் ஒரு போட் ஒன்று போகுது. ஒருத்தர் வந்து கணவாய்க்கு போயிட்டு வந்து கொண்டிருக்கிறார். தெப்பத்தை எடுத்து மேலே கொண்டு வரார். இது வந்து பக்கத்தில் போகிறது, கணவாய் தொழில் நண்டு தொழில் வந்து பக்கத்தில் உடனே கொண்டு போட்டுட்டு உடனே எடுக்கிறது. இதுகள் வந்து வாடின்னு சொல்கிறது. வாடின்னா வந்து இந்த தங்கண்ட சாமானில் கொண்டு வந்து வைக்கிறதுக்காண்டி வேலால் செய்யப்படுற இடம் தான் இது வாடின்னு சொல்கிறது. இதுகள் வந்து இப்போ தான் இந்த கடல் சீற்றங்களுக்கு அப்புறம் இப்போ வந்து புதுசாக எல்லாரும் போட்டிருக்கணும். இப்போ போட்டு கொண்டிருக்கணும். இப்போ வந்து கடற்கரையெல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும் இவியல்.
வருதுப்பா. ரெண்டு பேரும் ஏதோ செய்யணும், என்ன செய்யணும் எனக்குண்டா விளங்கல. வண்டி என்ன நல்லா வலிக்கிறார் போல இருக்கு, என்ன? போட் ஒன்று வருது, பார்ப்போமா? ஒன்றுக்கு ரெண்டு வருது. அதுவா, அதுவா. நான் வளைச்சி கிளைச்சி விட்றாங்க. சுத்த விட்டு சுத்த விட்டு தான் எடுக்கணும், அதான் டெக்னிக்.
ஏ, போட்காரன் வரான்டா, போட்காரன்.
ஏத்து, ஏத்து, ஃபுல்லாக வச்சு ஏத்து.
எப்படி ஏத்து அண்ணே இந்த பாத்திய என்ன? இதான் எங்க துண்டி தொழில். ஆக்களை பாருங்க, போட்டு இழுக்கிறதுக்கு குடிக்க இடம் இல்லை போல. இவ்வளோ ஆக்கள் நிற்குது, மேல நகரா. தற்போது இப்போது விளமீன் சீசன் என்பதால் இப்போ தொடர்ச்சியாக விளமீனை காணக்கூடியதாக இருக்குது. எங்களோட சந்தைக்கு வந்து அதிகமான விளமீனை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். குறைந்த விலையில் நிறைந்த சேவை. 600 ரூபா தான் போகுது ஒரு கிலோ.
600, 600, 600, 600, 600, 600,
மக்களே, இதுதான் எங்கட பால்சுரா, பால்சுரா, பால்சுரான்னு சொல்லுவாங்க. சும்மா கறி வச்சா சூப்பராக இருக்குமா. வளைஞ்சு கடிச்சு போடும், உயிர் இருக்கு.
இது வந்து களவாய் என்று சொல்லுவாங்க, களவாய் மீன். இது வந்து பேர எல்லாரும் தெரிஞ்சிருக்கும்.
கட்டடா புண்டை கட்டி.
இங்க பாருங்க உன் விளையாட்டு இந்திய ஐயா. பால் சுறா துடிக்க துடிக்க பால் சுறா கொண்டு கரைக்க விட அந்த மாதிரி இருக்கும். எந்த மாதிரி என்று தெரியல, அந்த மாதிரி தான் இருக்கு.
1000 1000 1000 1000 1000 1000 1100 1100
தற்போது இதுதான் இப்போ ஏலம் கூறப்பட்டு கொண்டிருக்குது. 1200. 1300 என்ற அடிப்படையில் அந்த ஏலமானது எடுக்கப்பட்டு சென்று கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக திருக்கை மற்றும் என்ன பேர் சொல்லுவாங்க, என்ன பேர் பார்த்தா அந்த மீனுக்கு?
1200.
மீனுக்கு என்ன பேர்?
300, 1300, 1300, 350, 400, 400, 1400, 1400, 1400, 1400.
கரிமுரலா? கரிமுரலாமா?
அந்த 1400, 1400.
இதுல பேர் வந்து கரிமுரலா.
ஆறுடா.
1400.
மீனை கொடு, மீனை கொடு.
இது வந்து 1200 என்ற அடிப்படையில் இந்த ஏலமானது நிறைவு பெறுகிறது. அடுத்தபடியாக உளமீன் ஏலத்துக்கு வருகிறது.
ஆட்டு விளம்பி எவ்வளோ? ஆட்டு விளம்பி அது.
வந்திருக்கு சால மீன்.
200, 200, 200,
எது 200? தான் தொள்ளு மண்டையாம், தொள்ளு மண்டை.
நான் துள்ளு மண்டை வீட்டை இருந்து.
தற்போது இந்த ஏலமானது 400 ரூபாய்க்கு போகுது இப்போதைக்கு. அது 400 ரூபா தான் போல இருக்கு.
உனக்கு தான் தாரேன் இந்த.
இங்க வந்திருக்கு சாலை 200 ரூபா.
60.
சாலமங்கி, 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 சாலமங்கி தற்போதைய விலை 60ஆக போகிறது.
எங்கால விடுங்க, சரி, நாங்கள்
ஒரு கிலோ 60 ரூபாய்.
இதில் 15 கிலோ.
காசு காசு. ஒரு வீடியோ 5000 ரூபா தந்தால் தான் வீடியோ. இதான் எங்களோட தூண்டி தொழில் வேறுங்கோ. பாப்போம் மெட்ட போட்டுக்கு என்ன வேணும்னு சொல்லி பார்ப்போம். இவ்வளோதான் மீன் போல இருக்குது. பார்ப்போம் வாங்க. எதிரே இருக்கிற போட்டு இந்த மீன் இந்த எண்ணிக்கையை பார்ப்போம் நான் என்ன மாதிரின்னு சொல்லி. அப்படியே சவுள் இருக்கு, எடுத்து கொண்டு வீட்டை போடுவேன். இருக்க நான் இப்போ வீட்டை அப்படியே தப்பிடணும். பாருங்க, கொஞ்சம் இங்கேருந்து ஏறி இருக்கு இவ்வளோ தூரம். இந்த அண்ணன் டிரைவர், இவர் நல்லா ஏற்றுவார். போட் ஏற்றுற ஸ்பெஷலிஸ்ட். கிரி அவன் போக போகிறானா? எடுக்காம போனால் வர மாட்டார். என்ன அப்புறம் யோசிக்க ஒன்றும் இல்லை, எடுக்க மாட்டேன்.
குழுமுறை கிடக்கும்.
51 அப்படி 45 சரியோ?
1500, 1500, 2000, 2000, 2000, 2000, 2000, 2200, 2200, 2300, 500, 500, 600, 700, 700, 700, 2700, 2700, 800, 800, 800, 2800, 2800, 2800, 2800, 2800, 2800, 2800, 2800,
கரை செல்ல முடியும்.
2800, இப்போ 500, 2500, 2500. சாலை சாலை வாங்கலையா? 130.
சாலை 10 கிலோ எப்படி தெரியல?
விலையக்கிழங்கு, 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 விலையக்கிழங்கு. விலையக்கிழங்கு.
அது கும்பலா, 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 கும்பலா,
கும்பலா, கும்பலா.
கொடுக்க 150 கொடுக்குறேன். என்னப்பா, 150 கொடுக்குறேன்.
கும்பலா, கும்பலா, கும்பலா.
இல்ல, இல்ல, சின்ன
வியாபாரி இல்ல, ஆளு சின்ன.
600, 600, 600, 600, 600. திருக்கி விட்டு, திருக்கி விட்டு. எல்லாம் சேர்த்து. 600, 650, 700, 750, 750, 800, 800, 800, 800, 800, 800, 300, 300, 300, 300, 300,
நல்ல கும்பலா. 350, 350, 350,
350,
400, 400, 400.
400, 400, 400, 420, 420, 420, 420, 420, 420, 420, 420, 420.
600, 600, 1600, 1600, 1600.
150.
அது சரி. 150 யார் கேட்டது?
அந்த நான் தான் முதல் கேட்டேன்.
இதை கட்டப்பா.
முதல் கேட்டது நான். யாரும் கேட்ட அளவுக்கு அவசியம்.
கட்டு.
என்ன, என்ன?
கேட்டது நான்.
ஏய், ரஞ்சனே.
என்னது சோழர் லைட் இது?
கோயில். அதுதானே?
பதிவு பதிவு செய்யப்பட்ட கோயில் தான்.
ஓ. அது பாத்தீங்கன்னா உங்களோட என்ன 200 யூனிட் ஓடணுமா மாதம். அப்படியான கோயில் தான் கொடுக்குறான். நார்மல் கோயில்.
ஐயா,
பாப்போம், நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன். ஏதாச்சும் ஓடுது இவையல் இப்போ ரெண்டாவது பாப்போம்.
பிரச்சனைக்கு பதிவு செய்யப்பட்ட கோயில் முதல் கடை. இது ரெண்டு இல்லையா?
ரெண்டு சின்னடி. இங்கடா. அது சரியா? சத்தம் விடாங்க அப்பா கிடக்கு.
இது உங்களோட பேக்குக்கு.
தயா, தயா, தயா.
600, 600.
கிலோ 600 ரூபா சூரியா?
600 கிலோக்கா? 600, 600, 600.
650 அம்மாளே.
650, 650, 650. என்ன? சின்னடி.
எவ்வளோ?
அப்படியே வா.
ஆ?
கிலோ.
ஏய்.
600.
எவ்வளோ?
3000.
700.
3000, 3000, 3000, 3000, 3000, 3000, 3000, 3000, 3000, 3000.
2800 அந்த மாதிரி சொல்லி கொண்டு வர கேட்குதோ?
2800.
ஓ.
3000 ரூபா போனதா? கேள், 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 தொண்டனங்கள். 150. ஆ? 1000, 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 1000. 1000, 1000, 1000, 1000. ரூபாய்க்கு வரட்டும், ரூபாய்க்கு வரட்டும்.
ஒரு மீனை பழுத்து விட்டுருவோம். தொழில் போட்டு மீன் இருக்கு. காத்தியர்.
சாலை என்ன? சாலை இருக்கட்டும், போய் பண்ணுங்க, சாலை இருக்கட்டும்.
சீலா கிலோ கூறுங்க, அது 500.
என்ன வெயிலோட காஞ்சுவோம் கரியாக்கள். எவ்வளவு என்ன சொன்னது? 2000 ரூபாய்க்கு கருவாடு.
ஓ ஓ அப்படியே கூறு எடுக்கும்.
அப்படியே கேள், அப்படியே கேள். இதை கேள். 40. 140. இதுதான் கேளியோ? 140. அப்படியே
என்ன?
சொல்லுங்க. 500, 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 500. கரண, கரண. இது கேளியா? 500 கிலோக்கு, கிலோக்கு. 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500. என்னப்பா இது?
என்னென்ன இப்போ துசியை போட்டால் கொஞ்சம் எந்த வீடியோ ஓடுதுடா என்ன?
500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500. 500.
இல்ல இல்ல, இப்படி 500 காலை போய் தான் தருவாங்க. இப்படி 500 கேட்டா
180, 180, 180. அண்ணா, 200 ரூபா எடுங்க. 200 ரூபா எடு.
பாட்டா எங்கட கூரியான பாத்து எண்டையிலேருந்து நெருப்பு தான். எதுன்னு?
அண்ணா.
நான் குடமுட்டா வைக்கிறேன், அந்த அட்டை காய்ச்சா பொற்பதிக்கு
வேற.
அண்ணா, எடுங்க. 950, 950, 950, 950, 950. சால் எடுக்கலையா?
71.
800 ரூபா எடுங்க. விளையாடி கொடுங்க. சரி, அண்ணா, இதை எழுதுங்க, எழுதுங்க.
500 ரூபாய்க்கு தான் முடிச்சு தரேன் கொஞ்சம்.
யார் கேட்டது?
<laughs>
தம்பி இஞ்சால வா, இஞ்சால இஞ்சால.
அண்ணா, கனவா அண்ணா, எவ்வளோ அண்ணா? கனவா 700, 700, 700, 700, 700, 700, 700, 700, 700, கனவா 700, 700, 700, 700.
இங்க வாடா.
என்னதுக்காப்பா?
போட்டோவே எடுக்கல என்ன நீ அதுக்கு? வேணா நில்.
ஒன்றும் இல்லையா?
இதுதான் ஊலா மீன். எத்தனை பேருக்கு ஊலா தெரியும்? ஊலா அரமாஸ் இந்தியாவில் வந்து இதை வஞ்சர மீன்னு சொல்லுவாங்க. போர்க்களமாயிரம் இவன் வேரண்டு தொடராதே.
33. 33 அதை போடு.
தூக்கு தூக்கு.
அதை குடும்பம்
அதான் பொறுப்பா கொண்டு வந்தேன்.
போடு போடு போடு, அதை போடு, அதை போடு.
திருப்பி அந்த கிலோ பெருமாப்பா என்ன எனக்கு சரி கொடுக்குறா 30 கிலோ கொடுக்குறா.
இதை அதை கொண்டு போ, தனியா தனியா.
சரி சரி கொடுக்குறா.
சரியா சரியா கொண்டு வா. சரி சரி, அதான்
சும்மா விடா விடு.
ரெண்டு
ரெண்டரை 33.5.
30.
ரெண்டரை.
ஓ இல்லையா? ஆ இப்படியா இப்படியா கருப்பாக கிடக்கு.
அந்த மேசையில வச்சு.